Maaran சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்க போதுன்னு பார்க்கலாம் வாங்க. எபிசோட் ரொம்ப அருமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல் டைம் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. வீரா ஃபேமிலி வந்து காட்டுறாங்க. வீரா ஃபேமிலி வந்து தீபாவளி வந்து ஃபங்க்ஷன் வந்து செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. இன்றைக்கி தீபாவளிங்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க ஓப்பனிங் சீன்லேயே. அப்போ அவங்க அண்ணன் வந்து ஆட்டோ டிரைவர், அவங்க வந்து பட்டாசு இதெல்லாம் வாங்குறாங்க. ஒரு பக்கம் வந்து சவாரி வந்திருந்தா கூட அந்த சவாரி எல்லாத்தையும் ஏற்றிக்கிட்டு சந்தோஷமாக வந்து போயிட்டுருக்காங்க. தங்கச்சி மேலே அன்பு பாசம் எவ்வளோ வச்சுருக்கேங்கிறதுக்காக ஆட்டோவில் கூட மூணு தங்கச்சிங்களோட ஃபோட்டோவும் வச்சுருக்காங்க அந்த இடத்துல. தம்பி தங்கச்சின்னா உசுராப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல வந்த சவாரி வச்சுருக்கிறவங்க. ஆமாங்க, இதே மாதிரி தான்ப்பா எனக்கும் வந்து மூணு பொண்ணு, மூத்ததாக ஒரு பையன் இருந்தான். அவன் வந்து இருக்கிற மூணு பொண்ணையும் வந்து கரை சேர்ப்பான்னு பார்த்தான். அவன் வாழ்க்கைக்காக அவன் ஒரு பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டான். அதுக்கப்புறம் கையில் காசே கொடுக்கறதில்ல. நான் அந்த மூணு பொண்ணையும் வந்து கரை சேர்க்கறதுக்குள்ளே போதும் போதும் ஆயிடுச்சு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஐயா எந்த பிரச்சனையும் இல்லை, இவரை பார்க்க வந்திருக்கீங்களா? இல்லைப்பா, இந்த வீட்டில் தான் என்னோட கடைசி பொண்ணு வந்து இருக்கா. தீபாவளி சீர் கொடுத்துட்டு போகலான் தான் வந்தேன். இந்தாங்க தீபாவளி சீரோட நான் ஸ்வீட் பாக்ஸ் இப்போ தான் அரை கிலோ வாங்கினேன், இந்த ஸ்வீட்டையும் வந்து கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு தங்கச்சின்னு சொன்னால் தான் எமோஷனலாகி என்ன வேணாலும் செய்வாங்கங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல பாண்டியன் வந்து இருக்காங்க. அதனால ஸ்வீட் பாக்ஸ் வந்து கொடுக்குறாங்க. சவாரி வந்ததுக்கு இரநூறுவா வந்து வாங்கிட்டாங்க. அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. பட்டாசு வாங்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏய் எங்கடி உன்னோட அக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கடைசி பொண்ணுக்கிட்ட நம்ம வீராவோட அம்மா. ஒன்று அவங்க வந்து பேசுகிறாங்க. அக்கா வந்து கடைக்கு போயிருக்காமா, துணி கடைக்கு அப்படின்னு சொல்லும்போது, டெய்லர் நீ தைச்ச துணியெல்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி முதுகு பின்னாடிலேருந்து காட்டுறாங்க. பார்த்தா கண்மணி தான் வந்து அங்கே இருக்காங்க. நீ இந்த ஜாக்கெட் பிட்டை எங்கள் அம்மா இதுக்கு ஏற்ற மாதிரி தைச்சி வச்சுருக்க, எனக்கு ஏற்ற மாதிரி தைக்க மாட்டியா அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பியும் ஏதாவது பிரச்சனையாச்சு ஒன்று நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கண்மணிக்கு வந்து இன்ட்ரோ காட்டிட்டு அந்த ஜாக்கெட் பிட்லாம் சரி பண்ணிவிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்காங்க. அம்மா சூப்பராக வந்து முறுக்கெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்க குடும்பம் அப்படின்னு சொல்லி சாமிக்கு முன்னாடி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்க, சாமியெல்லாம் ஒன்றும் கோச்சிக்காது. ஏய் வாயாடி ஏன்டி இப்படி பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சூப்பராக இருக்குமா முறுக்கு, சுட சுட சாப்பிட்டா பல்லு கொட்ட போது பாரு, இந்த பல்லை வச்சு என்ன வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் கடிக்கலாம், நான் இப்படி தான் கருக்கு முறுக்குன்னு கடித்து சாப்பிட்டுக்கிட்டே இருப்பேன். சாப்பிட்றது ரொம்ப நல்ல விஷயந்தான், ஆனால் அதை விட வேலை பார்க்கணும், அது எல்லாருக்குமே நல்ல விஷயம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வீராவோட அண்ணன் வந்து பாண்டியன் ஆட்டோவில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தேவையான ஜாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்கப்ப அண்ணன் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் இருக்கிற ரெண்டு தங்கச்சி, அதாவது கண்மணியும் கடைசி தங்கச்சி, அதுக்கப்புறம் அவங்க அம்மா ஜெயலட்சுமி எல்லாரும் வாசலில் வந்து நிற்கிறாங்க. என்னப்பா இன்றைக்கி சவாரி வந்து போகணுமா? சவாரி போனால் கையில் காசு கிடைக்குது இல்லைம்மா, அதுக்காக தான் போனேன். இரநூறுவா முந்நூறுவானாலும் கை செலவுக்கு ஆச்சு இல்லை, குழந்தைங்களுக்கு தான் வாங்கி தருவோம்ல, இவ்வளோ அன்பா பாசமாக வந்து இருக்கியப்பா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க.
கண்மணிக்கு வந்து மல்லிகைப்பூ பிடிக்குங்கிறனால மல்லிகைப்பூ வாங்கிட்டு வராங்க. அண்ணா எனக்கும் மல்லிகைப்பூ தான் வாங்கிட்டு வந்தியாண்ணே? என்னென்ன எனக்கு தான் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டா தலை வந்து பெருசாக வீங்கும் இல்லைன்னா நீர் கோத்துக்கும் இல்லை, உனக்கு தெரியாதா? அச்சச்சோ எனக்கு தெரியாமையே போயிடுச்சேம்மா அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் கனகாம்பரம் பூ வந்து வாங்கியிருக்காங்க போல இருக்கு. பின்னாடி முதுகு பின்னாடி வந்து ஒளிச்சு வச்சிருக்காங்க. அதை வந்து கொடுக்குறாங்க. கண்மணி நான் வச்சு விட்றேம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அண்ணனே வந்து ரெண்டு தங்கச்சிங்களுக்கும் பூ வந்து வச்சு விட்றாங்க. இவ்வளோ அன்பா பாசமாக பார்த்துக்கிற அண்ணன் இருக்காங்கங்கிற மாதிரி தான் சந்தோஷமாக இருக்கிறப்ப வீரா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம பாண்டியன். அச்சச்சோ சரி பட்டாசு பாக்ஸ் இருந்துச்சு அது எங்கே? அதையும் காணும், வீராவையும் காணும், பட்டாசு பாக்ஸையும் காணும். சரி அவன் எங்கே போயிருப்பான்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லி ஆட்டோ எடுத்துட்டு அங்கே போகிறாங்க. வீரா வந்து மாதம் வந்து ஸ்கூட்டியில் வந்து போயிட்டுருக்காங்க. கையை கட்டுறாங்க, காலை கட்டுறாங்க, அதுக்கப்புறம் ஃபேஸை வந்து காட்டுறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இறங்குறாங்க. நாலு பசங்க வந்து ஒரு சேட்டு முன்னாடி வீட்டு முன்னாடி நின்றுட்டு இருக்காங்க. அவங்க பசங்களாம் வந்து வெடி வச்சுக்கிட்டு இருக்கப்ப என்னடா உங்கள்கிட்டலாம் புது துணியும் இல்லை எதுவும் இல்லை, நீங்களாம் தீபாவளி கொண்டாடி என்னடா பண்ண போறீங்கன்னொன்னே வீரா வந்து மாதம் வந்துடுறாங்க. ஏ பசங்களா இங்கே வாங்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அந்த இடத்துல பசங்களுக்கு புது துணி எல்லாத்தையும் எடுத்து கொடுத்துட்றாங்க நம்ம வீரா. அவங்க மாற்றிட்டு வந்துடுறாங்க. ஒரு பக்கம் பட்டாசு வந்து அவங்க நூறு வாழை தான் வைக்கிறாங்க, நம்ம ஆயிரம் வாழை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி அவங்க வீட்டு வாசல்லே வந்து ஆயிரம் வாழை வந்து இந்த நாலு பசங்களை வந்து உருட்டி விட்றாங்க. ஏ சேட்டு பார்த்தியா, உன் வெடி சின்ன வெடி தான், எங்கள் வெடி பார்த்தியா எவ்வளோ பெருசு இருக்குன்னு, பாசத்தை வந்து சைஸில் பார்க்காத மனசில் வை சரியா அப்படின்னு சொல்லிட்டு பட்டாசு மாதம் வந்து நம்ம வீரா வந்து வைக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். பின்னாடி வந்து பாண்டியன் வந்துடுறாங்க. அவங்களும் பார்க்குறாங்க, என்ன பசங்களா என்ன பட்டாசு செம்மையாக வந்து வெடிச்சிச்சா அப்படின்னு கேட்கும்போது சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே, சரி வாமா நம்ம வீட்டுக்கு போகலாம், பசங்க பாக்கி இருக்கிற பட்டாசுலாம் வெடிச்சிருவாங்க, ஹாப்பி தீபாவளி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து திருப்பிட்டு இருக்காங்க. சவாரி வந்து வருது. இல்லையே என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போனோம். அண்ணா நான் ஃப்ரண்ட்டில் உட்காந்துக்கிறேண்ணே, எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு ஆட்டோ வந்து ஓட்டுறாங்க நம்ம பாண்டியன். அண்ணே நானே வந்து ஆட்டோ வந்து ஓட்டுறேனே அப்படின்னு சொன்னோன்னே ஃபஸ்ட்டு முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆட்டோ ஓட்ட தான் உன்னை நான் படிக்க வச்சுருக்கேன்னா லட்ச லட்சமாக வந்து சம்பாதிக்கணும், சம்பாரிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த அண்ணனுக்கு வந்து திருப்பி கொடுத்தணும் சரியா அப்படின்னு சொல்லி நக்கல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்கு நான்லாம் தரமாட்டேன், நான்லாம் கல்யாணம் ஆகிட்டு என் புருஷனுக்காக மட்டும்தான் நான் உழைச்சி கொடுப்பேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல புருஷனுக்காக தான் உழைச்சி கொடுப்பியா, நான் ஒன்றாந்தேதியானா வீட்டு வாசல் நின்று உட்காந்துக்கிட்டு எல்லா காசையும் பிடிக்கிட்டு போயிடுவேன்னு சொல்லி பாண்டியன் ஒரு பக்கம் வம்பிழுக்கிறாங்க. அண்ணன் தங்கச்சியும் வந்து ஊரே வித்துருவீங்க போல இருக்கு. இல்லைண்ணே தப்பாக பேசுறீங்க, ஊரே விற்க மாட்டோம், ஊரே வந்து வளைச்சி போட்டு வாங்குவோங்கிற மாதிரி தான் அந்த இடத்துல வந்து அதிரடியாக வந்து பேசுகிறாங்க நம்ம வீரா. கையை எடுத்துட்டாங்க. ஆட்டோ வந்து சூப்பராக வந்து ஓட்டிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம வீரா தங்கச்சி ஒன்றுனா என்ன வேணாலும் செய்வியாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைண்ணே தங்கச்சி நல்லா தான் ஓட்டுவா, இறக்கி விட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா யார் வீட்டுக்கு இறக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மாறன் இருக்காங்களே ஹீரோ, அவங்க அப்பா வீட்டு வாசலில் தான் வந்து இறங்குறாங்க. நீங்கள் இந்த வீட்டுக்கு போகிறீங்களாண்ணே, என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது இவர் பெரிய வந்து ஜவுளி கடை வந்து வச்சுருக்காங்க. ஜவுளி கடையில் வந்து அன்பா பாசமாக வந்து எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுப்பாங்கப்பா. இப்போ இவங்க வீட்டுக்கு வந்து நின்னா துணியெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க ஃப்ரீயாகவே. அதுவே கிட்டத்தட்ட ஐயாயிரரூவா இருக்கும். அப்படிங்களா, ஒருத்தருக்கு ஐயாயிரரூவா செய்கிறாரா? மிகப்பெரிய விஷயந்தான். நம்ம பணக்காரன் ஆகிறது முக்கியம் இல்லை, பணக்காரன் ஆனதுக்கப்புறம் எல்லாருக்கும் வந்து செய்கிறது உண்மையிலே மிகப்பெரிய பண்பாடு தான். அவர் மட்டும்தான் கொடுப்பாரா, எங்களால் கொடுக்க முடியாதா? தீபாவளி வாழ்த்துக்கள், ஆட்டோக்கெல்லாம் காசுலாம் வேணாம், என்னால் முடிஞ்சது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்ப, ஆனால் நானே ஆட்டோ ஓட்டுறேன்னொன்னே அவங்க மட்டும் பின்னாடி வந்து உட்காடுறாங்க. நம்ம பாண்டியன் வீரா மட்டும் ஆட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம வள்ளி இருக்காங்க. வள்ளி தான் வந்து நம்ம ராமச்சந்திரனோட தங்கச்சி போல இருக்குது. அவங்களுக்கு ஒரு சின்ன ஆசை, மூணு பசங்களையும் வந்து ஒன்றா உட்காந்து அவங்களுக்கு வாழ்த்தணும்னு. ஆனால் நம்ம ராமச்சந்திரனுக்கு கடைசி பையனை சுத்தமாக வந்து பிடிக்கவே பிடிக்காது. அவர் தான் நம்ம ஹீரோ மாறன். எப்போதும் வந்து நிதானம் இல்லாமல் இருந்துட்டு டான்ஸு அது மாதிரி இருப்பாங்க. ஆனால் வள்ளிங்கிறவங்களுக்கு மூணு பசங்களையும் நல்லா தாளாட்டி சீராட்டி பாராட்டி தான் வளர்க்கணும்னு அவங்களுக்கு ஒரு சின்ன வந்து அபிப்பிராயம் இருக்குது. ஆனால் அண்ணன் முன்னாடி வந்து வெளியில் வந்து காட்டிக்கல. ஃபஸ்ட்டு ராகவன் வராங்க. ராகவன் கிட்ட தான் இப்போ கடையோட பொறுப்பை வந்து கொடுக்க போகிறாங்க. நான் எப்படி இருந்தேனோ அதே மாதிரி இவனும் இருக்கானேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப வாழ்த்தி அப்படியே வந்து சாவி வந்து கொடுக்குறாங்க. சாவியை கொடுத்துட்டு, ஏய் இனிமேட் நீ தாண்டா கடையோட நிர்வாகம்லாம் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் கிளம்புறாங்க. கிளம்பும்போது டேய் மாறன் எங்கடா இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது கடையில் வந்து ஃபங்க்ஷன் வந்து வச்சுருக்காங்க. அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து ட்ரம்ஸ் எல்லாம் வாசிப்பாங்களே, அவங்க கூட வந்து தலையெல்லாம் கர்ச்சிப்பெல்லாம் கட்டிட்டு ட்ரம்ஸை வந்து வாசிச்சுக்கிட்டு வேறு லெவலில் நிற்கிறாங்க. ராமச்சந்திரன் வள்ளி அவங்க ரெண்டு பசங்களும் வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற எல்லா ட்ரம்ஸ் வாசிக்கலாம் நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் நம்ம மாறன் வந்து ட்ரம்ஸை வந்து கண்டினியூஸாக வந்து வாசிச்சுட்டு இருக்காங்க. என்னது இவங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஏன்டா அப்பா இருக்கும்போது இப்படி போட்டு படாப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணி பேசுகிறாங்க. கடையோட பொறுப்பு நிர்வாகம்லாம் இனிமேட்டு என் பையன் ராகவன் தான் பார்க்க போகிறான், நீங்களாம் அவங்க முன்னாடி வந்து எல்லா கிஃப்ட்டு கிஃப்ட் ஐட்டம்ஸு போனஸ் எல்லாம் வாங்கிக்கங்கன்னொன்னே ராகவன் எல்லாம் பொறுப்பாக வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. திருப்பி வந்து அவங்க அப்பா ராமச்சந்திரன் போகிற வரைக்கும் அமைதியாக இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மாறன். அவங்க எல்லாரும் போனதுக்கப்புறமேட்டுக்கு செமையாக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. வள்ளி வராங்க. வள்ளி தான் நம்ம ராமச்சந்திரனோட தங்கச்சி. அவங்களுக்கு தான் மாறன் வந்து ரொம்ப பிடிக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. என்னடா மாறா சூப்பராக வாசிக்கிறடா, அண்ணன் முன்னாடி சொல்ல முடியல, இருந்தாலும் வாழ்த்துக்கள் மாறா. அத்தை நீங்கள் தான் அத்தை எனக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நடந்துக்கிறீங்க, நீ வாசிக்கிற ஆட்டத்துக்கு நம்ம டான்ஸ் போட்டு தானே ஆகணும் வள்ளி பேசும்போது, டேய் அப்பா தான் போயிட்டாங்கல்ல, அப்புறம் ரெண்டா வந்து சும்மா வந்து பில்டப் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, டான்ஸ் ஆடுங்கடா அப்படின்னு சொன்னோன்னே மூணு பசங்களும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. நம்ம வள்ளியும் டான்ஸ் ஆடுற மாதிரி காட்டி உற்சாகமாக அந்த எபிசோட வந்து முடிச்சிருந்தாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.